மத்தியில நவம்பர் இருபத்தி ஏழு நாம் தமிழர் கட்சி அதே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில மதுராந்தகத்துல மாவீரர் நாளை கொண்டாட இருக்கிறது. பொதுவா நவம்பர் மாதம் மாவீரர் மாதம், நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் பிறந்த நாள், நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கூட்டம் நடத்த முடியுமா? ஒரு கூட்டம்னா எப்படி நடத்தணும், அந்த கூட்டத்துக்கு வருங்க எப்படி ஒழுக்கமா நடந்துக்குவாங்க அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா மாவீரர் நாளை வந்து பாருங்க. தமிழ்நாட்டுல புகழ்பெற்ற நடிகர் விஜய் லட்சக்கணக்கான மக்களை கொண்டு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி இருபது வேன்களை வச்சு மக்களை கொண்டு வந்து கூட்டம் நடத்துறாரு. நான் கிட்டத்தட்ட நாற்பது கோடி செலவுன்னு அபிஷியலா அன்அபிஷியலா எண்பது கோடி. இங்க அப்படியே கட் பண்ணா மொத்தமே நாற்பது லட்சம் ரூபாய் கூட செலவாகாது. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆகச்சிறந்த கூட்டம்னு அனுமதி வாங்கி மாநாடு நடத்துவாங்க. இந்த மாவீரர் நாளை பார்க்கிற போதுதான் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி, எவ்வளவு அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளையும் பதினஞ்சு ஆண்டுகள் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி தயார்படுத்தியிருக்காரு அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விஜய் போன்ற அரசியல்ல புதுசா வந்தவங்களுக்கும் தெரிய வரும். ஒரு கூட்டம்னா எப்படி நடக்கணும். விஜய் கட்சி மாநாடு போல பின்னாடி கேரவனு, இந்த பக்கம் வந்து மூடப்பட்ட மேடை, ரெண்டு பக்கம் ஏர்கோன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆரம்பமே என்னடா ஃபன்னாக ஆரம்பிக்கிறோன்னு தானே பார்க்குறீங்க, எனக்கும் அப்படி தான் இருந்தது. ஸோ வேறு வழி இல்லைங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம இறங்கி அடிப்போம். உண்மைகள், அதாவது இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் போட்ட வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி இந்த வீடியோ நான் பார்த்துட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம மக்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கு பதில் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி சிரிப்பு வருதோ அதே மாதிரி பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக சிரிப்பு வந்திருக்கும். அவர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி மாநாடு இருபத்தி ஏழாம் தேதி வாங்க, விஜய் போட்ட கட்சி மாநாடை விட இது எப்படி நாங்கள் எப்படி கட்டமைப்போம் அப்படி இப்படி சொல்லியிருக்காரு. நேற்று எப்படி நடந்தது தெரியுமா? இருபத்தி ஏழாம் தேதி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வாடா வாடா.
வாடா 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 எப்படி நடந்தது தெரியுமாங்க? நிஜமாலே இதை பேசும்போதே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. சாட்டை துரைமுருகன் சொன்ன விஷயம்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருபத்தி ஏழாம் தேதி பயங்கர கட்டமைப்பு. இன்னும் கொஞ்சம் வீடியோ நிறைய இருக்குது, அதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன். திரும்பவும் கேட்டால் நிஜமாலே சிரித்து இந்த வீடியோவே என்ன என்னால் பண்ணவே முடியாது. இவர் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. கூட்டம் கூடியிருக்கு, நிறைய மக்கள் வந்திருக்காங்க, கூட்டம் பிரம்மாண்டமாக இருந்திருக்குன்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருந்தது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க நடத்தின கூட்டம் கிடையாது, மாவீரர் நாளைக்கு இவங்க வச்ச கூட்டம் கிடையாது. தெரு தெருவாக பிச்சை எடுத்து நம்ம கூட்டத்தை நடத்த போகிறோம்னு சொல்லி ஆன்லைனில் நிறைய பேர்கிட்ட கெஞ்சி சாட்டை துரைமுருகன் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து ஒரு திரட்டினானுங்க பாரு, திருநிதின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை திரட்டினானுங்க பாருங்க. அந்த கூட்டத்துக்கு யாருமே போகல, கூட்டம் எம்டியாக தான் இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருச்சியில், அதாவது சமீப காலமாக நம்ம பண்ண வீடியோ பார்த்துருந்தா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெகுலராக பார்க்குறதா இருந்தால். அதாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து பாதி பேர் விலகி நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாங்க. பல மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இணைப்பு விழாவில் அதிகமாக நமக்கு வந்து உறுப்பினர்கள் சேர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் வராங்க. ஸோ அதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், கொஞ்சம் பேர் வராங்க சேர்றாங்கன்ட்டு. ஆனால் நமக்கு தெரியாமல் ஒரு கொத்து கொத்தா ஒரு டீம் வந்து தனியாகவே போயிருக்காங்க. ஸோ அது இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. இன்றைக்கி மீன்ஸ் நேற்று அந்த மீட்டிங் முடியும் போது ஆன்லைனில் சில விஷயங்கள் வந்தது. பார்க்கும்போது அடப்பாவீங்களா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம தோழர்கள் யாருக்கும் பொதுமக்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா, எனக்கே அதிசயமாக இருந்தது. சரி, உங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவோம் தான் இந்த வீடியோவே பண்ண ஒரு மெயின் காரணம்னு சொல்லலாம். அதாவது திருச்சியில் பார்த்தீங்கன்னா மாவீரர் நாளை கொண்டாடி இருக்காங்க. ஸோ இதில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விளங்கி போனாங்க தெரியுமா. அதாவது இந்த கட்சி எங்களுக்கு பிடிக்கல, இதுலேருந்து நாங்கள் வெளியேறோம்னு சொல்லி ஒரு கூட்டமே வெளியே போயிருக்கு வெளியே போயிருக்குல்ல அந்த டீம் தான் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இந்த கூட்டத்தை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தையும் நம்ம நாம் தமிழர் கட்சி போட்ட கூட்டத்தையும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால் சீமான் அவர்கள் போட்ட கூட்டத்தில் யாருமே இல்லை. சாட்டை துரைமுருகனும் அவங்களை கிட்ட கூட சார்ந்த மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. நான் ரெண்டாயிரம் கூட அதிகமாக நான் சொல்கிறேன். அதாவது அதில் இருக்கிற மைக் செட் பண்ண வந்தவங்க, ஸ்டேஜ் செட் பண்ண வந்தவங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிட்டாங்க போல், அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வெளியே பிரிஞ்சு போன கூட்டம் பார்த்தேன், இவங்களை விட அதிகமாக இருக்காங்க. ஸோ நிஜமாலே வியப்பாக இருந்தது. அந்த வெளியேறின நிர்வாகிகளுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த அளவுக்கு ஒரு க்ரௌடை திரட்டி ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்கன்னா, அதுவும் ஒரு கட்சியிலேருந்து வெளியே போய் ஒரு கூட்டம் கூட்டிருக்காங்க, அவங்களுக்கு இத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னும் போது இதிலே தெரிஞ்சிருக்கணும் அந்த கட்சியோட லட்சணம் என்னன்ட்டு. ஸோ வியப்பாக இருந்தது. ஸோ ஆன்லைனில் இதை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ சாட்டை முருகன் சொன்னார், எங்களோட கட்டமைப்பு, எங்களோட கூட்டம், ஆள் இருந்தால் தான் என் கூட்டம் வர்றதுக்கு, ஆளே இல்லைன்னா ஈஸியாக தாங்க இருக்கும் மாநாடு பண்ணுறதுக்கு. எங்கள் தலைவர் மழையில் நின்னா மக்கள் மழை, இங்கே மக்கள் மழையில் நிற்கல, சேர் தான் மழையில் இருந்திருக்கு. இவர் ஸ்டேஜ்லேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சாட்டை துரைமுருகன், ஆன்லைனில் போட்டிருக்காரு, ட்விட்டரில் பார்த்தேன், எக்ஸ்தலத்தில். ஸோ நாலு ஃபோட்டோ போட்டிருக்காரு, நாலுமே ஒரே இடத்துலேருந்து, அதாவது ஸ்டேஜ்லேருந்து எடுத்திருக்காங்க. மேலே லைட்டு தெரியுது, அந்த லைட்டுக்கு அப்புறம் யார் இருக்கான்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா கேமரா சைடு இருக்குது. ஸோ இப்போ லைட் அதிகமாக ஃப்ரண்டில் அடித்தா நமக்கு பேக் சைடில் என்ன இருக்குன்றது தெரியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உஷாராக ஃப்ரண்ட்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் சீட்ஸை ஆக்கியபை பண்ணியிருக்காங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் உட்கார வச்சிருக்காங்க. அது யார் யார் குடும்ப குடும்பமாக வந்தாங்களா, கட்சி நிர்வாகிங்க வந்தாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. யார் யார் எந்தெந்த மூலையிலேருந்து வந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு க்ரௌடை காட்டுறாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. நான் இப்போ ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இதில் சீமான் அவர்கள் நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு சேரும் எம்டி. ஒரு தலைவருக்கு, ஒரு கட்சி தலைவர் நடந்து வர்றாரு. நம்ம தளபதி விஜய் நடந்து வரும்போது நீங்கள் பார்த்தீங்களா மாநாடுக்கு எந்த அளவுக்கு மாசு கூஸ் பம்ப்ஸ் ஒரு பவர்ஃபுல் இருந்தது. சரி, விஜய் அண்ணா ஒரு ஃபிலிம் ஸ்டாராக இருந்தார், வந்தார், ஈர்ப்பு இருக்குன்னே விடுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ கட்சி தலைவர், எக்ஸாம்பிள் திருமாவளவன் சார் வந்திருந்தார், விடுங்க, நம்ம ஆளுங்கட்சி இருக்கும்போதும் ஒரு கட்சி தலைவர் ரொம்ப எந்த மாதிரி இருக்கும், அதில் தான் நம்ம கட்சியோட பலம் என்னன்னு தெரியும். ஸோ இவர் நடந்து வர்றாரு, இவரை சுற்றி ஒரு நாலு பேர் இருக்காங்க, ரெண்டு சைடு சேர் எம்டி, மொனையில நாலஞ்சு பேர் நின்று கை காட்டுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது சிரிப்பாருது. இதில் தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். அவர் உள்ளே நடந்து வரும்போது அந்த மேலே இருக்க லைட்டு தெரியுது பாருங்கள். அந்த இப்போ நான் முன்னாடி போட்ட ஃபோட்டோவில் சொன்னேன் தெரியுமா, லைட்டுக்கு அப்புறம் யார் இருக்கான்னு தெரியல, அந்த லைட்டு தெரியுது. ஸோ இதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ஆளே கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்லேருந்து தான் எடுக்க முடியும். ஸோ இப்போ சொல்கிறேன், சாட்டை துரைமுருகன், நீங்கள் வந்து பயங்கரமாக பிரம்மாண்டமாக உங்கள் மாநாடை நடத்துனீங்க, மாவீரனால நாங்கள் சிறப்பாக கொண்டாடணும் நீங்கள் சொல்கிறதா இருந்தால் டாப் ஆங்கிள்லேருந்து ஒரு வீடியோ போடுங்க. எப்படி எலிக்காம வச்சிருப்பீங்களா? ஒரு கட்சி நடத்தும் போது ஒரு கட்சியோட ஒரு விஷயம் பேசும்போது நீங்கள் நாலு பேக்லாம் கேமரா வச்சுருக்கீங்க, ஃப்ரண்டில் வச்சுருக்கீங்க, ஒரு ட்ரோன் இல்லாமையா இருக்கும். ட்ரோன் ஷாட் ஒன்று போடுங்க, கூட்டமாக இருக்கிற மாதிரி போடுங்க. இப்போது திருச்சியில் உங்களுக்கு ஆப்போசிட்டாக போட்ட டீம் எந்த அளவுக்கு ஃபோட்டோ பின்னாடி மக்கள்லேருந்து ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து போடுங்க. முடியுமா உங்களால்? அதனால் அதனால தான் சொல்கிறது, பேசும்போது அதாவது விடுற வார்த்தைகள் பக்காவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். நமக்கு இதெல்லாம் நடக்குமா, இந்த மாதிரிலாம் வருமா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களே, பாதி பேர் பிரிஞ்சு போயிட்டாங்களே, நமக்கு இந்த கூட்டம் இருக்குமா, இதெல்லாம் யோசித்து பேசணும். வாய் இருக்குன்றதுனால என்ன வேணா கூட்டம், மாநாடுனா என்னன்னு நாங்கள் காட்டுறோம், நாங்கள் கூட்டம்னா என்னன்னு காட்டுறோம், எந்த மாதிரி கட்டமைப்பு, எங்களுக்குன்னு ஒரு குழு போட்டு பிஸ்கெட் பேக்கெட் கவரை கூட நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் வச்சுருக்கோம். யோ, ஆள் இருந்தால் தான் பிஸ்கெட் பேக்கெட்லாம் வாங்கவே முடியும். இந்த விஜய் ரசிகர்கள் சேரை உடைச்சாங்க, கட் அவுட்டை உடைச்சாங்க. யோ, உங்களுக்கு ஆளே இல்லையா? எதுவுமே உடைக்கணும்னா ஆளே இல்லையா? அப்புறம் எப்படியா உடைப்பாங்க? ஆ, இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. இப்போ மாட்டிக்கினியா? நிஜமாலே இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இந்த நாளுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் சொல்லும் போதும் இருபத்தி ஏழாம் தேதி பாருங்கள், இருபத்தி ஏழாம் தேதி பாருங்கள். அப்போ நம்ம இதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தா யாருமே இதை கண்டுக்க கூட மாட்டாங்க. என்னடா இது, முதல்ல அது முடிட்டுண்டான்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ அது முடிஞ்சிச்சு. அந்த விஷுவல்ஸ் பார்த்தேன். இதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, டோல் பூத்தில் சண்டை போட்டிருக்காங்க. எப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்க நிர்வாகிகள் டோல் பூத்தில் காசை கொடுக்காம வண்டியை நிப்பாட்டி தவெக மாநாடு நடத்தும் போது டோலில் காசு வாங்கலை, எங்களுக்கு மட்டும் ஏன் வாங்குறீங்கன்னு கேட்டு ஒரே கலாட்டாவான். அங்கே இருக்கிறவங்களாம் கெஞ்சி குத்துறாங்க, போங்க வண்டி எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் காசே கொடுக்க வேணாம், கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் போராடுவோம், யோ உன்னதான் போன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்னால் வேடிக்கையாக இருக்குது. ஸோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், தளபதி விஜய் அவர்களோட தமிழக வெற்றிக்கழக மாநாடு போடும்போது கிட்டத்தட்ட இருபது முப்பது கிலோமீட்டருக்கு டிராஃபிக்கு. ஸோ அந்த இடத்துல டோலை வாங்கிட்டு இருந்தால் இன்னும் டிராஃபிக் அதிகமாகும், அது மக்களுக்கு இடையூறாகவும் நிறைய பிரச்சனைகள் வரும். நான் உங்கள் மாநாடு அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு வரதோ பத்து பேர் இருபது பேர் ஊர்லேருந்து கடந்து மிஞ்சி, அதான் சொன்னேன், மிஞ்சி போனால் ஐநூறு ஆயிரம் பேர் வராங்க. ஸோ அதுக்கெல்லாம் டோல் ஃப்ரீயாக விட்டு நீங்கள் ஏமாத்திட்டு போகலான்னு நினச்சி இது நியாயமா சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கே இறங்கி பஸ்லேருந்து இறங்கி நின்று போராட்டம் வேறு பண்ணுறேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
பார்த்துருப்பீங்க எப்படி சிரிப்பாக இருக்குது. இந்த மாதிரி காமெடியான விஷயங்கள் பேக் டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. ஸோ அதோட வைப்ரேஷன் நமக்கு இன்னும் குறையலேன்னு சொல்லலாம். ஸோ மாநாடுனா எப்படி இருக்கணும், தமிழகத்தில் ஒரு புரட்சினா எப்படி இருக்கணுன்றதை தலைவர் விஜய் அண்ணா வந்து சூப்பராக காமிச்சிட்டாரு. அந்த விஷுவல்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. நேற்று ஈவினிங் தான் இதையும் ரிலீஸ் பண்ணாங்க. நிஜமாலே பார்த்தீங்கன்னா செம்ம கூஸ் பம்ப்ஸுங்க. அண்ணன் நடந்து வரதும், அந்த மக்கள் நம்ம போட்ட அந்த ட்ரான் ஷாட்டாக இருக்கட்டும், தலைவர்களோட கட் அவுட்ஸாக இருக்கட்டும், அங்கே வந்து பொதுமக்களாக இருக்கட்டும், எங்கள் பொதுச் செயலாளரோட சிரிப்பாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளோட சந்தோஷமாக இருக்கட்டும், எங்கள் தோழர்கள் நிறைய பேர் அதில் கலந்துட்டு அது ஒரு எனர்ஜினே சொல்லலாம். ஒரு மாதம் ஆச்சானும் போது அந்த ஃபீல் இன்னும் குறையலைங்க, அந்த டெம்போ இன்னும் இருக்குது. தலைவர் பேசின அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜே அதிர விட்டுட்டாரு. அது இனிமேல் லைஃப் டைம் மெமரினே சொல்லலாம். அடுத்த மாநாடு எப்படி இருக்க போகுதுன்ற நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இப்போ சாட்டை துரைமுருகன் சொன்னார்ல, வேன் வேனாக கூட்டு வந்தோம். யாரும் வேன் வேணாலாம் கூட்டு வரல, நாங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணோம். இன்ட்ரெஸ்ட் எடுத்து எத்தனை பேர் வந்தாங்க என்கிட்ட லிஸ்ட்டே இருக்குது. நீ அதிகமாக பேசுனேன்னா அதை எடுத்து நான் போடக்கூட ரெடி. எத்தனை பேர் வந்தாங்க கவுண்டு, யார் விருப்பத்துக்கு வந்தாங்க, பொதுமக்கள் எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை ஆட்டோ டிரைவர்ஸ் வேன் எடுத்து வந்தாங்க, எல்லா லிஸ்ட்டும் நான் வச்சுருக்கேன். என் தொகுதியிலேருந்து நாங்கள் போனோமே, எங்கள் மாநாடு போனோம், எங்களுக்கு தெரியாதா? ஸோ அந்த லிஸ்ட்டே நான் எடுத்து போடுவேன். ஆன்லைனில் போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ பேசும்போது திரும்ப சொல்கிறேன், பேசும்போது யோசிக்கணும். விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய சக்தி, அந்த சக்தியை நம்ம எதிர்த்து பேச, நீங்கள் பேசுங்க, திமுகவை எதிர்த்து பேசுங்க, அதிமுகவை எதிர்த்து பேசுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. ஸோ ஒரு சக்தியை எதிர்த்து பேசும்போது பல தவணை நீங்கள் யோசிக்கணும், யோசித்து தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை நான் வந்து ஃபஸ்ட்டு பேச வேணாம் தான் நினச்சேன். என் நண்பர்கிட்டலாம் ஷேர் பண்ணேன், நண்பா இதை பேசுவோமா, இது வேணுமா இல்லை விட்டுடலாமா, எதுக்கு நம்மளே பேசி இதை பெருசாகணும் போது நண்பர் ஒருத்தர் சொன்னார், தோழர் ஒருத்தர் சொன்னார், தலைவா அவன் இந்த மாதிரி சவாலை விட்டான் தெரியுமா, தலைவர் தளபதியோட விஜய் மாநாடை விட எங்கள் மாநாடு சிறப்பாக இருக்கும், எங்களோட கூட்டம் என்ன, இது திரையுலக கூட்டம் இல்லை, எங்கள் அரசியலில் கூட்டம் அப்படிலாம் சொல்லி ஒரு விஷயம் பேசுனாங்க தெரியுமா. அது வந்து நடக்கலை. இதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் அதை பற்றி பேச போகிறதும் கிடையாது. பேசினா என்ன பேசுவோம், எங்கள் மாநாடு சிறப்பாக நடந்தது, வேற லெவலில் நடந்தது, அவ்வளோ கூட்டம் கூடிச்சுன்னு சொல்லி ரீல்ஸ் சுற்றுவான். ஸோ நம்ம இதை எக்ஸ்போஸ் பண்ணலன்னா யாரும் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா எந்த மீடியாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம மாநாடு மாதிரி எந்த சேனலும் லைவ் கிடையாது, யாரும் அதை பற்றி பேசலை. ஸோ நம்ம பேசலைன்னா வேறு யாரும் பேச போகிறா? இந்த விஷயத்தை கண்டிப்பாக மக்களுக்கு நீ கன்வே பண்ணுற. ஸோ அவங்க கிட்ட பர்சன்டேஜ் எப்படி குறைஞ்சிருக்குன்றது இதிலே மக்களுக்கு தெரியணும். ஸோ இதோட இதில் வந்து விஷயம் என்ன, தலைவன் கரெக்டாக இருந்தால் தொண்டர்கள் கரெக்டாக இருப்பார். எங்கள் தலைவன் சொன்ன மாதிரி தான், எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான், தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி. தலைவனே ஒரு ஐயே வாடா டே அப்படி இப்படின்னு சுற்றி நின்றா மேடையில் பேசுகிற பேச்சாங்க அது எவ்வளோ நக்கல். அவங்க அவங்க கட்சியில் இருக்கிற காளியம்மான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்கள சூப்பராக ஒரு விஷயம் சொன்னாங்க ரஜினிகாந்தை மீட் பண்ணதை பற்றி. சரியான ஒரு செருப்படினே சொல்லலாம், மேடையில் வச்சு சொன்னாங்க. அதுக்கு ஒரு வேறு ரிப்ளை வேறு கொடுக்குறாரு. ஸோ அவங்க கட்சிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்து இதில் நான் சொல்லே தெரிய வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இப்போது திருச்சியில் போட்ட கூட்டம் போட்ட டீம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட க்ரௌடுங்க. நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரவேற்கிறேன், வாங்க ஒன்று சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், மக்களுக்கு நல்ல விஷயத்தை பண்ணுவோம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் இந்த மாதிரி அவங்க பண்ணுற காமெடி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கணுன்னு ஆசை இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தளபதியை பற்றி பேசிகிட்டே இருப்போம். உயிர் உள்ளவரை தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.